ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை உங்கள் யாவரும் இந்த காலவேளையில வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்ம மேலே பிரியமுள்ளவராயிருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு பெரிய தேவனாயிருக்கிறார். இதுவரைக்கும் எந்த விதமான ஆசீர்வாதம் இல்லை என்று யாருமே சொல்ல முடியாது. நாம் இன்றைக்கு ஜீவனோடு இருப்பதே கர்த்தருடைய ஆசீர்வாதம். அல்லேலூயா. நாம் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருப்பதே கர்த்தருடைய ஆசீர்வாதம். ஆகவே இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் இன்றைக்கு ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய பிரியம். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. எண்ணாகமம் 24:1 இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இப்பொழுதும் நாம் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், நாம் செய்கிற காரியங்களில் ஒரு வெற்றி வர வேண்டுமானால், நாம் மற்றவங்களுக்கு மத்தியில் ஒரு சாட்சியாக நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், நாம் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க நாம் இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு வாக்குத்தத்தத்தை தேவன் சொல்லுகிறார். அதன்படி நாம் செய்யும் பொழுது நிச்சயமாய் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் தோல்விகளை பார்க்க முடியாது. வேதம் சொல்லுகிறது, சங்கீதங்களின் புஸ்தகம் 1ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யார் செய்வதெல்லாம் வாய்க்கும்? அதற்கு முன்பாக 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்தில் ஒரு கர்த்தருடைய ஒரு வார்த்தைக்கு, ஆசீர்வாதத்துக்கு, நல்ல மேன்மையான வாழ்க்கைக்கு எதிரான ஒரு கூட்டம் இருக்கிறது. துன்மார்க்கனுடைய வழி, துன்மார்க்கனுடைய ஆலோசனை, பாவிகளினுடைய வழி, பரியாச கூட்டம் இருக்கிற உட்காருகிற ஒரு இடம். இப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலையும் சமுதாயத்தில், உலகத்தில், நம்மை சுற்றிலும் வேலை செய்கிற இடத்துல எல்லாம் இருக்கும். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் காணப்படும் பொழுது அந்த கூட்டத்துக்கு நமக்கும் சம்பந்தம் இல்லாமல் நாம் விலக வேண்டும். நாம் எல்லாவற்றுக்கும் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. ஆண்டவருக்கு பிரியமில்லாத சூழ்நிலை நாம் வெளியே வர வேண்டும். அப்பொழுது நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அதில் அதை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ வார்த்தை நம்மை ஆசீர்வதிக்கிறது. தேவனுடைய வார்த்தையில வல்லமை உண்டு. தடைகளை நீக்கும், நமக்கு ஞானத்தை போதிக்கும், அறிவை போதிக்கும், புத்தியை போதிக்கும். நாம் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய வியாபாரத்திலே, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய கையின் பிரயாசத்திலே, நம்முடைய ஊழியத்திலே ஒரு மேன்மைக்கு நேராய் கர்த்தருடைய வார்த்தை நம்மை நடத்தும். அல்லேலூயா. அவனைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் இலையுதிராத இருக்கிற மரம் என்றால் கனி கொடுக்கிற ஒரு நல்ல சாட்சியான வாழ்க்கை. அது மாத்திரமல்ல, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இப்பொழுது நம்மை ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடுவோம். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டுமானால் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் வாழ்க்கையிலே சகலத்தையும் ஜெயமாக்குகிறவரும் செய்வதெல்லாம் வாய்க்க பண்ணுகிறவரும் எங்களை ஆசீர்வதிக்கிறவருமாய் வெளிப்பட்டிருக்கிற நல்ல ஆண்டவரே, நாங்கள் இதுவரைக்கும் உமக்கு பிரியமில்லாத சூழ்நிலையிலே காணப்பட்டால் எங்கள் வாழ்க்கையை விடுவிக்கும்படி ஆண்டவரே, எங்கள் உள்ளத்தை விடுவிக்கும்படி, எங்கள் பாதைகளை விடுவிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். குறிப்பாய் வாலிப பிள்ளைகளுக்குள் அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் வரட்டும். கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள் அந்த மாற்றம் வரட்டும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய துன்மார்க்கனாகிய சத்துருவின் ஆலோசனை, பாவிகளாயிருக்கிற பாவத்தை தூண்டிவிட்டு கிரியை செய்கிற ஆவிகளுடைய கிரியைகள், ஆண்டவரை பரியாசம் பண்ணி கொண்டிருக்கிற கர்த்தருடைய வார்த்தைக்கு எதிராக செயல்படுகிற கூட்டத்திலிருந்து விடுவிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரை கீழ்ப்படியாத கூட்டங்களிலிருந்து விலகும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அதோடு கூட உம்முடைய வசனத்தை தியானிக்க, உம்முடைய வார்த்தையை பிடித்துக்கொள்ள, உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் நடக்க, அதையே வாசித்து தியானித்து அதன்படி நடக்கிற ஒரு நல்ல பாக்கியமுள்ள வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் செய்வதெல்லாம் வாய்க்க பண்ணுகிறவருக்கு நாங்கள் கனி கொடுக்கிறவர்களாய் மாற ஜெபிக்கிறோம். இந்த நாளில் ஜெபிக்கிற அத்தனை குடும்பம் இப்படி மாறட்டும். இனி எல்லாவற்றிலும் இவர்கள் ஜெயம் பெறட்டும். செய்வதெல்லாம் வாய்க்கட்டும். அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் தாமே மகிமைப்படும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. இன்று முதல் நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தரை மாத்திரம் மகிமைப்படுத்தி அவருடைய வார்த்தையிலே நீங்கள் வாழுங்கள். ஆமேன்.